Hello friends, naan ungalil oruvan. நாம் ஒரு உண்மையை யாருமே பேசாததுனால அது பொய்ன்னு ஆயிடாது. அதே மாதிரி ஒரு பொய்யை நாம் திரும்ப திரும்ப பேசுறதுனால அது உண்மைன்னு ஆயிடாது. இந்த விஷயம் தான் எங்களுக்கே தெரியுமே, இப்போ நீ எதுக்கு அதை சொல்லிட்டுருக்கன்னு கேட்கலாம். இது இப்போ சொல்கிறதுக்கான ரீசன் இந்த வீடியோ முடிகிறப்ப உங்களுக்கே தெரியும். நாம் தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம நிறையா விஷயத்த ஜென்ரலைஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அது நமக்கு தெரிஞ்சு பண்ணுறோமோ தெரியாமல் பண்ணுறோமோ ஜென்ரலைஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்னொரு பக்கம்னு ஒன்று இருக்குங்கிறதே நம்ம நிறையா நேரத்தில் யோசிச்சு கூட பார்க்குறதே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இன்ஜினியரிங் படித்தா வேலையே கிடைக்காது. ஐடியில் வேலை பார்க்குறவங்க ஈஸியாக லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. அண்ட் ஃபாரினுக்கு போயிட்டா லைஃப் செட்டில் ஆகிடும், அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. கவர்மெண்ட் ஜாப் போயிட்டா லைஃப் செட்டில் ஆகிடும். இது எல்லாமே சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் தான், இன்னும் எவ்வளவோ இருக்குது. நார்த் இந்தியன்ஸ் மோஸ்ட்லி படிக்காம தான் இருப்பாங்க. சவுத் இந்தியன்ஸ்க்கு நார்த் இந்தியன்ஸ் கண்டாலே பிடிக்காது. அண்ட் அவங்க ஹிந்தி பேச மாட்டாங்க, ஹிந்தினாலே பிடிக்காது அவங்களுக்கு. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்க, அந்த மக்கள் அப்படி தான் இருப்பாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு தெரியாததுனாலேயே அவங்க என்ன சொன்னாலும் அது உண்மைன்னு நம்பிட்டு இருப்போம். இது இந்தியாவில் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதே நிலைமை தான் ஃபாரின்லேயும் இருக்குது. ஃபாரினர்ஸ் இந்தியன்ஸ்னால் இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறதும், நாம ஃபாரினர்ஸ்னாலே டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக நார்மலாக இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு விஷயத்தை ரியலாக பார்க்காம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்னொரு பக்கம்னு ஒன்று இருக்குங்கிறத நம்ம யோசிச்சு கூட பார்க்கறது இல்லை. காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்குங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு இன்னொரு பக்கம்னு ஒன்று இருக்குங்கிறத வெளியில கொண்டு வர்றது தான் இந்த சேனலோட அடுத்த முயற்சியா இருக்க போகுது. மறுபக்கங்கிற புது சீரீஸ்ல இந்த மாதிரி ஜென்ரலைஸ் பண்ணி வச்சிருக்கிற விஷயங்களோட இன்னொரு பக்கத்தை பத்தியும், நமக்கு தெரியாத நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத நிறைய விஷயத்துக்கு இன்னொரு பக்கம்னு ஒன்று இருக்குங்கிறத வெளியில கொண்டு வரதான் இந்த சேனலோட அடுத்த முயற்சியா இருக்க போகுது. இந்த சீரீஸ் உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும் அண்ட் உங்களோட எண்ணத்தை கண்டிப்பா மாத்தும்னு நம்புறேன். சீக்கிரமே இந்த சீரீஸோட ஃபர்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் this video.